والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. இஷாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இவ்விடத்தில் கூறப்படக்கூடிய விடயங்களில் ஏதாவது ஒன்றை தன்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து அதை பிறருக்கும் எடுத்துரைக்க வேண்டும் என்ற ஒரு உன்னதமான எண்ணத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே கூறும்போது கூறுகின்றான், இன்ன இத்தத ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் தொடக்கம் இந்த உலகத்திலே அல்லாஹு தஆலா சுட்டிக்காட்டுகின்றான், இந்த உலகத்திலே வானம் பூமி படைக்கப்பட்ட நாள் தொடக்கம் மாதங்களுடைய எண்ணிக்கை என்பது 12ஆக இருக்கின்றது. அதிலே 4 மாதங்கள் சங்கை பொருந்தியதாக, சங்கைப்படுத்தப்பட்ட மாதங்கள், கண்ணியத்துக்குரிய மாதங்களாக காணப்படுகின்றது. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டினார்கள். அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த நபிமொழியிலே, அஸ்ஸமானு கதிஸ்ததார கஹைஅத்தி யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த். வானம் பூமி படைக்கப்பட்டது முதல் காலம் என்பது சுழன்று கொண்டே இருக்கின்றது, அது சுழன்று கொண்டிருக்கின்றது. 12 மாதங்களை ஒரு வருடம் கொண்டிருக்கின்றது. அதிலே 4 மாதங்கள் சங்கை பொருந்தியதாக இருக்கின்றது என்று அந்த 4 மாதங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அடையாளப்படுத்தி தந்தார்கள். சலாசத்துன் முத்தவாலியாத், அதிலே 3 மாதங்கள் தொடர்ந்தேச்சியாக வரக்கூடிய மாதங்களாகவும் அதே போன்று ஒரு மாதம் தனித்து வரக்கூடிய மாதமாகவும் இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தொடர்ந்தேச்சியாக வரக்கூடிய மாதங்களாக துல்கஅதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் இந்த 3 மாதங்கள் தொடர்ந்தேச்சியாக வரக்கூடிய மாதங்களாக காணப்படுகின்றது. அதிலே ஏனைய 2 மாதங்களை கழித்துவிட்டு மூன்றாவது மாதத்திலே நாங்கள் இப்போது இருந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹுடைய மாதம் என்று கண்ணியப்படுத்தப்பட்ட முஹர்ரமுடைய மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முஹர்ரமுடைய மாதத்திலே மிக முக்கியமாக நாங்கள் அறிய வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. அதிலும் மிக முக்கியமாக பிறை 10 ஆஷூரா என்று அழைக்கப்படக்கூடிய நாள். இந்த ஆஷூராவை பொறுத்த வரைக்கும் அதனுடைய சிறப்புகள் எவ்வாறு இருக்கின்றது, அதே போன்று ஆஷூராவிலே நாங்கள் செய்ய வேண்டிய விடயங்கள் என்ன என்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே முதலாவதாக நாங்கள் இந்த ஆஷூராவுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் 4 கட்டங்களாக நோக்க முடியுமாக இருக்கின்றது. முதல் கட்டமாக ஜாஹிலியா கால மக்கள் இந்த ஆஷூராவுடைய நோன்பை நோற்று வந்தார்கள். ஆஷூராவுடைய நோன்பும் ஜாஹிலியா கால மக்களும் என்று முதல் கட்டம். இதை பொறுத்தவரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அன்ன குரைஷன் கானத் தஸூமு யௌம ஆஷூரா ஃபில் ஜாஹிலியா. ஜாஹிலியா காலத்திலே, அறியாமை காலத்திலே குறைஷிகள் இந்த பிறை 10 ஆஷூராவுடைய தினத்திலே நோன்பு நோற்று வந்தார்கள். சும்மா அமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா ஃபுரித ரமலான் வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஷாஅ ஃபல்யசும்ஹு வமன் ஷாஅ அஃப்தர. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்படும் வரைக்கும் இந்த நோன்பை மக்களுக்கு நோக்குமாறு ஏவி இருந்தார்கள். கட்டாயப்படுத்தப்பட்ட, மக்கள் மீது கடமையாக்கப்பட்ட ஒரு நோன்பாக இருந்தது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்து காட்டுகின்றார்கள். அதே போன்று இரண்டாவதாக நாங்கள் இந்த இடத்திலே இரண்டாவது காலகட்டமாக நோக்க முடியும். அதாவது ஹிஜ்ரத்துக்கு பின் ஆஷூராவுடைய நோன்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். மக்காவிலே குறைஷி காபிர்கள் இந்த ஆஷூராவுடைய நோன்பை பிடித்து வந்தார்கள். அதை எதற்காக பிடித்தார்கள் என்பதை ஹதீஸ்களிலே நாங்கள் தெளிவாக காண முடியாமல் இருக்கின்றது. ஆனால் அறியாமை காலத்திலே அந்த மக்கள் பிடித்து வந்தார்கள். அதே போன்று அந்த முஹர்ரம் 10வது நாளிலே கஅபாவுக்கு திரை மாற்றக்கூடிய நாளாகவும் இருந்ததை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியிலே 1592வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது காலகட்டமாக ஹிஜ்ரத்துக்கு பின் இந்த ஆஷூராவுடைய நோன்பை பொறுத்தவரையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த சந்தர்ப்பத்திலே ஃபரஅல் யஹூத தஸூமு யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய நாள், அதாவது முஹர்ரம் பிறை 10வது நாளிலே நபி ஸல்லல்லாஹு யஹூதிகள் நோன்பு பிடிப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். ஃபகால மா ஹாதா, இது ஏன், எதற்காக இந்த நாளிலே நீங்கள் நோன்பு பிடிக்கின்றீர்கள் என்று யகூதிகளிலே கேட்ட சந்தர்ப்பத்திலே காலு ஹாதா யௌமுன் சாலிஹுன் ஹாதா யௌமுன் நஜ்ஜல்லாஹு பனி இஸ்ராயீல மின் அதுவிஹிம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யகூதிகள் கூறினார்கள், இது ஒரு சிறந்த நாளாக இருக்கின்றது, இந்த நாளிலே தான் பனு இஸ்ரவேலர்களை, அதாவது மூசா நபியுடைய கூட்டத்தாரை ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹு தஆலா காப்பாற்றிய நாள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு நோற்றார்கள், நாங்களும் நோன்பு நோக்கின்றோம் என்று யகூதிகள் கூற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபஅன அஹக்கு பிமூசா மின்கும், உங்களை விட மூசாவுக்கு நாங்கள் மிக தகுதியானவர்கள், மூசாவை பின்பற்றுவதற்கு நாங்கள் மிகவும் உரிமையவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி நபி அவர்களும் நோன்பு நோற்றார்கள். அதே போன்று மக்களுக்கும் நோன்பு நோக்குமாறு ஏவினார்கள். முதலாவது காலகட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள் ஆஷூராவுடைய நாளையிலே மக்காவிலே. இரண்டாவது காலகட்டத்திலே மக்களையும் நோக்குமாறு ஏவி இருந்தார்கள். இது இரண்டாவது காலகட்டம். மூன்றாவது காலகட்டமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே ஹிஜ்ரி 2 ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதுக்கு பிற்பாடு இந்த ஆஷூராவுடைய நோன்பு. இதை பொறுத்தவரைக்கும் ஆஷூராவுடைய நோன்பு ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதன் பிற்பாடு இந்த ஆஷூராவுடைய நோன்பு அவ்வாறே சுன்னத்தான ஒரு நோன்பாக மாற்றம் பெறுகின்றது. ஏற்கனவே கட்டாயமாக இருந்த நோன்பு ரமலானுடைய நோன்புக்கு பின்னால் இது சுன்னத்தான ஒரு நோன்பாக மாற்றம் பெறுகின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅமுரு பிஸயாமி யௌமி ஆஷூரா. ஆஷூராவுடைய நாளையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு பிடிப்பதற்கு எங்களுக்கு ஏவுகின்றார்கள், ஏவுவார்கள். வயுஹிஸ்ஸுனா அலைஹி, அதே போன்று அந்த நோன்பை பிடிக்குமாறு எங்களை தூண்டுவார்கள். வயதஆஹதுனா இன்தஹு, அதே போன்று நாங்கள் நோன்பு பிடிக்கின்றோமா இல்லையா என்று நபி அவர்கள் எங்களை கண்காணிக்கவும் செய்வார்கள். ஆனால் ஃபலம்மா ஃபுரித ரமலான் லம் யஅமுர்னா வலம் யன்ஹனா வலம் யதஆஹதுனா இன்தஹு. ஆனால் ரமலானுடைய மாதத்திலே நோன்பு கடமையாக்கப்பட்டதன் பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதை ஏவவும் இல்லை, அதை தடுக்கவும் இல்லை. அதே போன்று யார் இந்த நோன்பு பிடிக்கின்றார்கள் என்று அதை கண்காணிக்கவும் இல்லை என்ற நபிமொழி முஸ்லிமிலே 2080வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இதிலே விளங்கக்கூடிய விடயம் என்னது? ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதன் பிற்பாடு இந்த ஆஷூராவுடைய நோன்பு ஒரு சுன்னத்தான நோன்பாக இருப்பதை ஏற்கனவே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஹதீஸும் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் நோன்பு பிடிக்குமாறு அந்த இடத்திலே இருந்த சிறு பிள்ளைகளும் நோன்பு பிடித்ததாக ருபவ்வியா பின் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸிலே நாங்கள் தெளிவாக அறிய முடியுமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா தினத்திலே காலையிலே அன்சாரிகளுடைய கிராமங்களுக்கு ஆள் அனுப்பி என்ன செய்கின்றார்கள் என்றால், யார் நோன்பு நோற்றவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் நோன்பை பிடித்துக் கொள்ளட்டும், நோன்பு நோட்காமல் இருப்பவர்கள் காலை பொழுதை அடைந்து விட்டார்களாக இருந்தால் எஞ்சிய தினத்தை அவர்கள் நோன்பாளியாக கழித்துக் கொள்ளட்டும். நோன்பு நோட்காமல் இருந்தால் எஞ்சிய மீதி பகுதியை அவர்கள் நோன்பாளிகளாக அமைத்துக் கொள்ளட்டும். நோன்பு நோற்றவர் அந்த நோன்பை அவ்வாறே தொடர்ந்தும் பிடித்துக் கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் அனுப்பினார்கள். அப்போது சிறுவர்கள் எல்லாம் என்ன செய்தார்கள் என்றால், அந்த பசி தாங்க முடியாமல், நோன்பின் அந்த பசியை தாங்க முடியாமல் சிறிய பிள்ளைகள் எல்லாம் அழுவார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கம்பளிகளிலான விளையாட்டு பொருட்களை தயாரித்து அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம், அதன் மூலமாக அவர்களை நாங்கள் பராக்காக்குவோம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய நபிமொழி ருபவ்வி பின்த் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது புகாரிலே 1960வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக நான்காவது காலகட்டம் ஹிஜ்ரி 11க்கு பின் ஆஷூராவுடைய நோன்பு. ஹிஜ்ரி 11 நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்றார்கள். அதற்கு பிற்பாடு இந்த ஆஷூராவுடைய நோன்பை பொறுத்த வரைக்கும் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், கான யௌம ஆஷூரா தஅஹுதுஹுல் யஹூது ஈதன் தஅுதுஹுல் யஹூது ஈதன். இந்த யகூதிகள் என்ன செய்தார்கள் என்றால் ஆஷூராவுடைய நாளை கொண்டாட்ட தினமாக, பெருநாள் தினமாக எடுத்துக்கொண்டார்கள், நினைத்துக் கொண்டார்கள். காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஸூமுஹு அன்தும், அந்த நாளிலே நீங்கள் நோன்பு பிடித்து வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கூறினார்கள் என்று அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய நபிமொழி 2005வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. புகாரிலே 2005வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அதே மாதிரியான ஒரு ஹதீஸ் தான், துஅத்திமுஹுல் யஹூது வ தத்தகிதுஹு ஈதா, யஹூதிகள் அந்த நாளை கண்ணியப்படுத்துகின்றார்கள், அதை பெருநாள் தினங்களாக கொண்டாடுகின்றார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூமுஹு அன்தும், எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளிலே நீங்கள் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் விளங்கக்கூடிய விடயம், அதை நீங்கள் பெருநாளாக எடுக்க முடியாது, அது பெருநாளாக எடுக்க உகந்த நாள் அல்ல. ஏனென்றால் பெருநாள் தினங்களிலே நோன்பு நோற்பதை நபி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். எனவே இதிலே தெளிவாக கூறிவிட்டார்கள், சூமுஹு அன்தும், அந்த நாளிலே நீங்கள் நோன்பு பிடித்துக் கொள்ளுங்கள். அதே போன்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸை பொறுத்தவரையிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஹீன சாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஆஷூரா, ஆஷூராவுடைய நாளிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்ற போது, வ அமர பிசியாமிஹி, நோன்பு நோற்று மக்களையும் அந்த நோன்பை நோக்குமாறு ஏவிய சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், இந்த நாள் யகூதிகளும் கிறிஸ்தவர்களும் இந்த நாளை கண்ணியப்படுத்துகின்றார்களே, எப்படி நாங்கள் இதற்கு ஒரு ஒற்றுப்போகின்றோம் அல்லவா என்று கேட்ட சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபைதா கானல் ஆமுல் காபில், வரக்கூடிய வருடம், அதாவது வார வருடம் நான் உயிரோடு இருப்பேனாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் சும்னல் யௌமத் தாசிய, வார வருடம் பிறை 9ஐயும் நாங்கள் நோன்பு நோற்போம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
கால ஃபலம் யஅத்தில் ஆமுல் முக்பில் ஹத்தா துஃபிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்த வருடம் நோன்பு நோற்பதற்கு முன்னால் மரணித்து விட்டார்கள். அதே ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இது முஸ்லிமிலே 2088வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், முஹர்ரம் பிறை 9 யகூதிகளுக்கும் அதே போன்று கிறிஸ்தவர்களுக்கும் மாறு செய்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 நோன்பு நோட்க கூறினார்கள். நோன்பு நோட்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று 10 மூசா நபி அவர்கள் அவருடைய கூட்டமும் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட அந்த நாள் என்ற அடிப்படையிலே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நோன்பு நோட்கப்பட்டது. அடுத்ததாக இன்னும் ஒரு விடயம், அதாவது யகூதிகளுக்கு மாற்றம் செய்வதற்காக வேண்டித்தானே பிறை 9 நோன்பு நோட்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. எனவே நாங்கள் பிறை 10லேயும் 11லேயும் நோன்பு நோட்க முடியாதா என்று சிலர் கேள்வி எழுப்புகின்றனர். இந்த கேள்வியை பொறுத்தவரையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொற்றும் ஒரு செய்தி பதிவாக இருக்கின்றது, ஹதீஸ் பதிவாகின்றது. சூமு ஆஷூரா வ காலிஃபு ஃபீஹில் யஹூத் சூமு கப்லஹு யௌமன் வ பஅதஹு யௌமன். அதாவது ஆஷூராவுடைய தினத்திலே நீங்கள் நோன்பு நோருங்கள், யகூதிகளுக்கு நீங்கள் அதிலே மாறு செய்யுங்கள். சூமு கப்லஹு யௌமன் வ பஅதஹு யௌமன், ஒன்று அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய 9லே நோன்பு நோருங்கள், அல்லது அதற்கு பின்னால் வரக்கூடிய 11லே நோன்பு நோருங்கள் என்ற இந்த நபிமொழி அஹ்மதிலே 2154வதாகவும், முசன்னப் பஸ்ஸாரிலே 5238வதாகவும், சஹீஹ் இப்னு ஹுசைமாவிலே 2095வது நபிமொழியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த நபிமொழி பலகீனமான அறிவிப்பாளர்கள் வரிசையிலே வருகின்றது. அதிலே மிக முக்கியமாக Muhammad ibn Abdul Rahman ibn Abi Laila எனப்படக்கூடியவர் வருகின்றார். இவர் சய்யூல் ஹிஃபல், மனப்பாட மரண சக்தியிலே அவர் மோசமான ஒருவராக காணப்படுகின்றார், மரண சக்தி குறைவான ஒருவராக காணப்படுகின்றார். அதே போன்று தாவூத் இப்னு அலி எனப்படக்கூடிய ஒருவர் வருகின்றார். அவர் ஹதீஸ்களிலே பிழைவிடக்கூடிய ஒருவராக காணப்படுகின்றார். இந்த இருவரும் அந்த ஹதீஸ்கள் அனைத்திலேயுமே சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். எனவே பிறை 11லே நோன்பு நோட்பதை வஈஃபான ஹதீஸ்களாக காணுகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை 10இல் நோன்பு நோற்றுவிட்டு கூறினார்கள், அடுத்த வருடம் நான் 9லே நோன்பு நோற்பேன். அடுத்த நாள் 11 இருந்து நபி அவர்கள் அந்த 11லே நோன்பு நோற்று காட்டவில்லை. அடுத்த வருடம் 9லே நோன்பு நோற்பேன் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே பிறை 9லே நோன்பு நோற்பதுதான் சிறந்ததாக காணப்படுகின்றது. அதே போன்று இந்த ஆஷூராவுடைய நோன்புடைய சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், மா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹர்ரா சியாம யௌமின் ஃபத்தலஹுல்லாஹு அலா கைரிஹி.
ஆஷூரா என்ற இந்த முஹர்ரம் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளையும் அதே போன்று ரமலான் மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்தையும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பாக்கி நோன்பு நோற்றதை நான் காணவில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று நோன்பை பொறுத்தவரையிலே பொதுவான ஒன்று இருக்கின்றது. மன் சாம யௌமன் ஃபி சபீலில்லாஹி, யார் அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு நாள் நோன்பு வைக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா நரகத்தை விட்டும் 70 யுகங்கள் அவருடைய முகத்தை தூரப்படுத்துகின்றான், அப்புறப்படுத்துகின்றான் என்பது. அதே போன்று சியாமு யௌமி ஆஷூரா அஹ்தசிபு அலல்லாஹி ஐயுகஃபிர ஸனத்தல்லதி கப்லஹு, ஆஷூராவுடைய நோன்பு ஒரு வருடம் முன்னால் செய்த பாவங்களை மன்னிப்பதற்கு நான் ஆதரவு வைப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டியது முஸ்லிமிலே 1162வது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த ஆஷூராவுடைய நாளையிலே மிக முக்கியமாக ஆதாரபூர்வமான சில விடயங்கள் வந்திருக்கின்றது. அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நாள், அதே போன்று கர்பலா என்ற இடத்திலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் கொல்லப்பட்ட நாள், அதே போன்று ஜாஹிலியா காலத்திலே கஅபாவுக்கு திரை மாற்றக்கூடிய நாள் என்பது ஆதாரபூர்வமாக வந்திருக்க, ஆதாரம் இல்லாமல் இட்டுக்கட்டப்பட்டு இந்த விடயத்திலே மார்க்கத்திலே உருவாக்கப்பட்ட சில விடயங்கள் இருக்கின்றது. ஆதம் நபிக்கு மன்னிப்பு வழங்கப்பட்ட நாள் என்றும், அதே போன்று நூஹ் நபியுடைய கப்பல் அந்த ஜூதி மலையை அந்த இடத்திலே வைத்து ஒதுங்கிய நாள் என்று, அதே போன்று இப்ராஹிம் நபி நெருப்பு குண்டத்திலே வீசப்பட்டு அவர்கள் அந்த இடத்திலே இருந்து அல்லாஹ்வால் காப்பாற்றப்பட்ட நாள் என்று, அதே போன்று யூசுப் நபி தன்னுடைய தந்தை யக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து மீள அவர்களை சந்தித்த நாள் என்றும், அதே போன்று தாவூத் நபிக்கு அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பு வழங்கினாள், அதே போன்று சுலைமான் நபி ஆட்சி பீடம் ஏறிய நாள், யூனுஸ் நபி மீனுடைய வயிற்றிலே இருந்து வெளியே வந்த நாள், ஐயூப் நபியுடைய நோயெல்லாம் குணப்படுத்தப்பட்ட நாள் என்று இவ்வாறு நபிமார்களிலே முக்கியமான நிகழ்வுகள் இருக்கின்றது. அதை சம்பந்தப்படுத்தி ஆஷூராவுடைய நாளை சிறப்புப்படுத்துகின்றார்கள். இதை பொறுத்தவரையிலே எந்த விதமான ஹதீஸ்களும் இது சம்பந்தமாக வரவில்லை. இது இட்டுக்கட்டப்பட்டு மக்களால் உருவாக்கப்பட்ட வதந்திகள். இதையும் மௌலவிமார்கள் பயான்களிலே கூறிக்கொண்டிருப்பதுதான் ஆச்சரியமாக இருக்கின்றது. அதே போன்று மிக முக்கியமாக இந்த ஆஷூரா தினத்திலே மக்களிடையே மூன்று நிலைப்பாடு இருக்கின்றது. முதலாவதாக ஷியாக்கள். இந்த ஷியாக்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆஷூராவுடைய தினத்தை துக்க தினமாக அனுஷ்டிப்பார்கள். துக்க தினமாக கர்பலாவிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டதை வைத்து அவர்கள் தங்களை தாங்களே குத்திக் கொள்வார்கள், தங்களை கூறிய ஆயுதங்களால் குத்திக் கொள்வார்கள், கிழித்துக் கொள்வார்கள். இப்படி தம்மை தாமே நோவினைப்படுத்தக்கூடியவர்களாக ஷியாக்கள் இருக்கின்றார்கள். இதை பொறுத்தவரைக்கும் இஸ்லாமிய பார்வையில் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் துக்கம் அனுஷ்டிப்பது தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் 3 நாளுக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க முடியாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உணர்த்தி இருக்கின்றார்கள், சுட்டிக்காட்டி இருக்கின்றார்கள். எனவே இது முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்று இரண்டாவது சாரார் எப்படி என்றால் கொண்டாட்ட நாளாகவும் பெருநாள் தினமாகவும் இந்த நாட்களை ஆக்கிக் கொள்வார்கள். இவர்கள் நவாசிபுகள் என அழைக்கப்படக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள் மீது கோபமுற்றவர்கள், அவர்களோடு வெறுப்பு கொண்ட பகைமை கொண்டவர்கள் தான் இவர்கள். இவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதற்காக வேண்டி அந்த நாளை பெருநாளாக கொண்டாட்டமாக கழிக்கின்றார்கள். மூன்றாவதாக அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ, அதாவது இந்த நாள் துக்கமும் அல்ல கொண்டாட்டமும் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளிலே எதை காட்டித் தந்தார்களோ, நோன்பு பிடிப்பதற்கு நபி அவர்கள் காட்டித் தந்தார்கள், அந்த நோன்பை பிடிக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். இதுதான் சரியான நிலைப்பாடாக இருக்கின்றது. மேலே கூறப்பட்ட இரண்டு நிலைப்பாடுகளும் பிழையான ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு விடயம், அதாவது வரக்கூடிய வெள்ளி, அதாவது 4ஆம் திகதியும் அதே போன்று 5ஆம் திகதி வெள்ளி மற்றும் சனி, இந்த நாட்கள் தாசுஆ ஆஷூராவுடைய நாட்களாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை பிறை 9, முஹர்ரம் பிறை 9 தாசுஆவுடைய நாளாகவும், அதே போன்று சனிக்கிழமை பிறை 10 ஆஷூராவுடைய நாளாகவும் இருக்கின்றது. அந்த ஆஷூராவுடைய நாள் அல்லாஹு தாலாவிடத்திலே பாவங்கள் மன்னிக்கப்படுவதை ஆசைப்பட்டதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த நாளை நாங்கள் பயன்படுத்தி அல்லாஹ்விடத்திலே பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அடியார்களாக மீள எழுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தஅவாதி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.